ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு வார பலனாக விருச்சிக லக்னத்திற்கு 7 நாட்களுக்கு உண்டான பலனாக பார்க்கலாம். மார்ச் 16 முதல் மார்ச் 22 வரை சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள நாட்களுக்கு பலன் பார்க்கிறோம். இப்போ விருச்சிக லக்னத்திற்கு 4ஆம் இடமான கும்பராசியில சனி இருக்கார், அர்த்தாஷ்டம சனியாக. கூடவே சுக்கிரன் செவ்வாய் இருக்கார். 5ஆம் இடமான மீன ராசியில சூரியன் புதன் ராகு இருக்கார். 6ஆம் இடமான மேசராசியில குரு பகவான் இருக்கார். 11ஆம் இடமான கன்னி ராசியில லாபஸ்தானத்துல கேது இருக்கார். முதல் நாளான சனிக்கிழமை 16/3/2024 மாலை 4:05 வரைக்குமே ரோகிணி நட்சத்திரம் நம்மளுடைய விருச்சிக லக்னத்திற்கு 7ஆம் இடமான ரிஷபராசியில சந்திரன் பயணிக்கிறார். ரோகிணி என்பது சந்திரனுடைய சொந்த நட்சத்திரம். அப்ப சந்திரன் சுயபலம் பெற்று பிரகாசமாக நல்ல பலன்களை இன்னைக்கு தருவார். குளிர்ச்சியாகவும் இருக்கும், அதே நேரத்துல மகிழ்ச்சியாகவும் இருக்கும், மலர்ச்சியாகவும் இருக்கும். உங்களுக்கு உறவுகள் சார்ந்த நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வேலை தொழில் சார்ந்த வகையிலையும் ஆரோக்கியம் சார்ந்த வகையிலையும் எல்லா வகையிலும் இது நல்ல நாளாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு. மறுநாள் மார்ச் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிருகஸ்ரீஷம் நட்சத்திரம். 2 பாதங்கள் ரிஷபத்திலும் 2 பாதங்கள் மிதுனத்திலையும் இருக்கு. அதனால ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:46 வரைக்கும் மிதுன ராசியில சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல போறார். இப்ப நம்மளுக்கு 8ஆம் வீட்டுல சந்திரன் போனாலே கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கணும். கவனக்குறைவா இருக்கக்கூடாது, அசால்ட்டா இருக்கக்கூடாது. சின்ன சின்ன தவறுகள், பொருளை தவற விடுறது, விழுகிறது, ஞாபக மறதி மற்றும் சின்ன விபத்துகள், எதிர்பாராத உடல் சோர்வு, களைப்பு, பலகீனம், பொருள் நஷ்டத்துக்கு கூட சில பேருக்கு இதாகும். இப்ப இந்த செவ்வாய் நமக்கு 4ஆம் இடத்துல செவ்வாயினுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே இருக்கிறதுனால வேலைக்கு இது நன்மை தரும், தொழிலுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்முடைய சுய பலத்தை கெடுக்காது. சந்திரன் 8ல இருக்கிறதுனால நம்ம மனநிலையில கொஞ்சம் கவனம் மட்டும் கரெக்ட் பண்ணிக்கணும். மறுநாள் மார்ச் 18ஆம் தேதி திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். 8ஆம் இடத்துல சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்துல செயல்படுறார்.
ராகு பகவான் நம்மளுக்கு 5ஆம் வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. புதனும் அங்கே சேர்ந்திருக்கார். அதனால் அந்த 8ஆம் வீட்டினுடைய பலனை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்துது. 5ஆம் வீடுங்கிறது என்ன அப்படின்னா, சந்தோஷமா இருக்கிறது, கலைகள் சார்ந்த பணிகளில் ஈடுபடுறவங்க, அதே போல் வேத பாராயணம், ஒரு விளையாட்டில் ஈடுபடுறவங்க, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நலன்களில் ஈடுபடுறவங்க, என்டர்டைன்மெண்ட்டு, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அதனால் இன்றைய நாள் வந்து நல்ல பொழுதுபோக்காக போகும். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இப்போ நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா அது உற்பத்தி சார்ந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது மூளை உழைப்பு தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்குறவங்க அதை பற்றி சிரத்தை எடுத்துக்க வேணாம். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வேலையை கொஞ்சம் கம்மி பண்ணுறாருன்னு எடுத்துக்கோங்க. வேலை ஃப்ரீயாக இருக்கும். மார்ச் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புனர்பூச நட்சத்திரம். அதே மிதுன ராசி 8ஆம் வீட்டில் சந்திரன் குருவோட நட்சத்திரத்துல பயணிக்கிறார். குரு நமக்கு 6ஆம் வீட்டில் பரணி நட்சத்திரத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இந்த 6ஆம் இடம்ங்கிறது என்னன்னா சர்வீஸ். நம்ம பண்ற சர்வீஸுக்கு ஒரு மதிப்பு, அங்கீகாரம், அதனால வளர்ச்சி. இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, அதுக்கு ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, லோன் சாங்ஷன் ஆகிறது. வீட்டு சார்ந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் சரி, பர்சனலாக நீங்கள் கட்டிட்டு இருந்தாலும் சரி, அதற்குண்டான பணிகள் வந்து சாதகமாக நடைபெறுதல், இது போன்ற நல்ல ஒரு நிகழ்வுகளெல்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கிற குரு கொஞ்சம் அடிவயிற்று பிரச்சனைகள், உடல் உபாதைகள்ல கொடுப்பார். கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்டது, அடிவயிற்று சார்ந்த பிணிகள். மார்ச் 20ஆம் தேதி புதன்கிழமை கடகராசிக்கு சந்திரன் மாறி விடுகிறார். பூச நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். 9ஆம் இடத்துல சந்திரன், பாக்கியஸ்தானத்துல சந்திரனுடைய வீட்டிலேயே சந்திரன் இருக்கார். ஆனால் சனியினுடைய நட்சத்திரத்துல இருக்கார். அந்த சனி அந்த கடகத்துக்கு 8ஆம் வீடான கும்பத்துல இருக்கார். நம்மளுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். அதனால இந்த நாள்ல வந்து நம்மளுக்கு வேலை சார்ந்து நல்லா ஓடுமோ ஒழிய உறவுகள் சார்ந்து நல்லா இருக்காது. சுமூகமா இருக்கலாம், அதை ஜாலியா பேசலாம், சந்தோஷமா இருக்கலாங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒர்க்லோடு நல்லா இருக்கும். அதிகமான அலைச்சல் திருச்சலோட வேலை செய்ய வேண்டியது, அதனால பிரயோஜனமும் இருக்கும், பொருளாதாரத்துக்கு பாதிப்பு இல்லை. அப்ப சந்திரன் பூச நட்சத்திரத்துல போறதுங்கிறது வந்து அந்த 9ஆம் இடத்துக்கு மைனஸ் தான். ஆனா பொருளாதாரத்துக்கு நன்மை.
அதுக்கப்புறம் மார்ச் 21ஆம் தேதி வியாழக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம், கடகராசியில புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு 5ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து இருக்காரு. புதனுடைய நட்சத்திரத்திலேயே இருக்காரு. அதனால ஒரு சந்தோஷம், நம்முடைய கலை திறமைகள், கிரியேட்டிவிட்டி மைண்டை பயன்படுத்தி சாதிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், ஒரு சிலருக்கு கலையில வந்து அங்கீகாரம் பெறுகிறது மற்றும் விளையாட்டுத் துறைகள் இருக்கவங்க புகழ் பெறுறது. இப்போ ஷேர் மார்க்கெட்டில் கூட சில பேருக்கு வளர்ச்சிகள் கிடைக்கும். இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் மூளை உழைப்பு, ஸ்மார்ட் ஒர்க், அதில் வந்து டெவலப்மெண்ட்ஸ் நல்லா இருக்கும். இந்த நாளில் வந்து புதன் ஆதிக்க நாளாக இருக்கிறதுனால நமக்கு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் மேன்மை பெறும். மார்ச் 21ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு முழுக்க ஆயில்யம் முடிஞ்சிருது. கடைசி நாள் மார்ச் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மக நட்சத்திரம். அதாவது சந்திரன் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு மாறிவிடுகிறார். அப்ப நமக்கு 10ஆம் வீட்டுல சந்திரன் வந்துடுறாரு. இந்த 10ஆம் வீட்டுல இருக்கிற சந்திரன் கேதுவை குறிகாட்டுறாரு. கேது 11ஆம் வீட்டுல இருக்கு. அந்த கேது சந்திரனோட நட்சத்திரத்துல தான் இருக்கு. அதனால வேலையில, பதவியில, தொழில்ல எல்லாத்துக்கும் பெருமையை கொடுக்கும், பணவரவை கொடுக்கும், சர்வீஸ் நல்லா இருக்கும், நல்ல டெவலப்மெண்ட்ஸ் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இதை நீங்க பயன்படுத்தலாம். இப்ப நமக்கு மகம் அப்படிங்கிறது 10ஆம் இடம் அப்படின்னு ஒரு கணக்கு, தொழில் கர்மஸ்தானம் அப்படின்றது. அதனால எப்பவுமே 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் இது வந்து நமக்கு பணவரவுக்கும் தொழிலுக்கும் லாபத்துக்கும் சிறப்பை கொடுக்கும். அப்போ வேலை அன்னைக்கு நல்லா இருக்கும். நம்ம இன்வால்வ் ஆகணும். அந்த மாதிரி நம்ம இன்வால்வ் ஆனீங்கன்னா அன்னைக்கு வேலையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படி கேதுவை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால தொழில் பலத்தை டெவலப் பண்ணி கொடுத்துருவார். 7 நாட்களுக்கான பலனை பார்த்து தொடர்ந்து பயணிப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.